நமச்சிவாய். ஜெயவரகி ஜெய ஜெயவர. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, சனி பகவான் வக்ரம். மார்ச் மாதம் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பிரகாரம் சனி பெயர்ச்சி நடந்தது. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைஞ்சாங்க. பாருங்க, இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி எப்போ சனி பெயர்ச்சி நடந்ததோ, சனி பகவான் எப்போ மீன ராசிக்கு வந்தாரோ, அந்த உட்கார்ந்த நாள்ல இருந்து அடுத்து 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 இந்த பூமி பந்து பிரபஞ்சம் முழுவதுமே கலகங்கள், நிறைய போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவு, யுத்தங்கள், இது எல்லாம் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கிறது நம்ம பார்க்குறோம். இந்த திருக்கணித பிரகாரம் நடந்த சனி பெயர்ச்சி, இந்த சனி பகவானுடைய அசைவு இந்த நாட்டுக்கே இவ்வளவு மாறுதல்களை ஏற்படுத்துதுன்னா சாதாரண மனித வாழ்க்கையை என்ன செய்யும்? அப்ப அந்த சனி பகவான் இப்போ ஜூலை மாதம் 14ஆம் தேதி 13ஆம் தேதி ராத்திரி அப்படி வச்சுப்போம், நமக்கு விடிஞ்சாதான் கணக்கு. அதனால 14ஆம் தேதி உதயமாகும் போது சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம் என்ன செய்ய போகுது? அடுத்த 5 மாசங்கள், ஜூலை 13னா August, September, October, November, December 15ஆம் தேதி வரையிலும், டிசம்பர் 15ஆம் தேதி மார்கழி பிறக்கிற வரையிலுமே கூட இந்த சனி பகவான் வக்ரகதியில் தான் இருக்க போகிறார். அப்போ நிச்சயமா தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும், சனி வக்ரமான பிஸ்னஸ் எப்படி இருக்கும், ட்ரேடிங் எப்படி இருக்கும், ஃபண்டு ஃப்ளோ எப்படி இருக்கும், டிரான்சாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும். ரொம்ப நாளாக இது நடந்துக்கிட்டு இருந்தது. நான் எல்லாம் நான் நம்புறதே இல்லை, அலட்சியமாக இருந்தேன், நான் நம்புறதே கிடையாது இதெல்லாம். ஆனால் இப்போ நான் வந்து ஒன் பை ஒன்னா நடக்கிறத பார்த்தா நான் நம்புறேன் சாமி சொல்லக்கூடிய வகையில் இந்த சனி பகவானுடைய தாக்கம், சனி பகவான் என்னெல்லாம் போட்டு அப்படி கசக்கி புளியறாரு அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சிருக்கிறோம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த சனி பகவான் வக்ரம் எனக்கு தெரிஞ்சு உங்க எல்லாருக்கும் ஒரு 5 மாசம் லீவ், பெரிய லீவ், நல்லது நடக்க போகுது. இந்த கஷ்டங்கள்லேருந்து படிப்படியாக வெளியில் வரப்போகிறோம். எவ்வளோ சீக்கிரமாக உங்களை கேட்காம அந்த கட்டம் இருள் சூழ்ந்ததோ கஷ்டம் சூழ்ந்ததோ அவ்வளவு விரைவாக அந்த கஷ்டங்களை விட்டு தப்பிச்சு வரக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துடலாம் பாருங்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, சனி பகவான் வக்ரம். கடகராசியை பொறுத்தவரையிலும் இப்பதான் இந்த அஷ்டம சனி முடிஞ்சு கண்டக சனி, அஷ்டம சனி, இந்த ரெண்டு சனி பகவானுடைய தாக்கத்தில் இருந்து விடுபட்டு ஓரளவுக்கு மீண்டும் லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய கால நேரம். அப்ப இந்த கால நேரத்தில் நடக்கக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்ரம் நிச்சயமா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போகுது. 9ஆம் இடத்துல பொதுவா சுபஸ்தானங்களில் அசுப கிரகங்கள் இருக்கக்கூடாதுங்க. கடக ராசியானாலும் கடக லக்னமானாலும், இந்த கடக லக்னம் அப்படின்னு சொல்லிட்டாலே சனி அசுபர 8ஆம் அதிபதியாக போயிடுறார். அப்போ இந்த 7 8 கூடிய முழு அசுபரான சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் போயிட்டு எந்த குரு பகவான் இந்த கடகத்தில் உச்சம் அடைகிறாரோ அவருடைய வீட்டில் போயிட்டு சனி பகவான் உட்கார்ந்து கடகத்தை பார்ப்பார். திரிகோண தொடர்பு ஏற்படும். அப்ப நிச்சயமா இந்த பாக்கிய சனி உண்மையிலே பெரிய பாக்கியத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டாக்கா நிச்சயமா அது சந்தேகம் தான் நாம் சொல்லணும். அப்ப இவங்களை வெற்றி பெறுவ வைக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யலாம்னா, அவங்க ஜாதகத்தை கொண்டு இந்த சனியும் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனியும் என்ன காலகட்டத்தில் எந்த கட்டத்தில் இருக்காங்க, எவ்வளோ தூரத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நாம் இவங்களுக்கு வழி காமிக்கணும். உங்களுக்கு அந்த 9ஆம் இடத்துல சனி பாக்கியஸ்தானத்துல சனின்னு சொல்றோம்ல, அது என்னெல்லாம் செய்வார்னா அந்த பாவத்தை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பாக்கியங்களை எல்லாம் அவர் கெடுத்துடுவார். கடகராசி அன்பர்களுக்கு இது ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கான காலம், வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான காலம். அப்போ உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே. அந்த கஷ்டத்திலிருந்து விடுபட்டு வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான கால நேரமாக இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய வராகி.